என்னங்க அடிக்கடி கழுத்து வலி வந்து அது அப்படியே கைகளுக்கு பரவி தலை சுற்றல் வரைக்கும் வருதா? அது சர்விக்கல் இஷ்யூவாக கூட இருக்கலாங்க. அப்படின்னா முதுகு தண்டில் இருக்கிற எலும்புகள், எலும்புக்குள்ளே இருக்கிற நரம்புகள், அப்புறம் அதை சுற்றி இருக்க ஜவ்வு, இதில் ஏற்படுற அழுத்தம், தேய்மானம் தாங்க இதுக்கு காரணம். இதை அப்படியே கண்டுக்காம விடுறப்போ கைகள் மரத்து போக கூட சான்சஸ் இருக்குங்க. இதுக்கு பெட்டர் நீங்கள் ஒரு நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணலாம். கூடவே இந்த முடக்கற்றான் கீரையை நீங்கள் சூப்பாக வச்சு குடிக்கிறப்போ அது எலும்புகளுக்கும் உள்ளே இருக்கிற தசைகளுக்கும் ரொம்பவுமே நல்லதுங்க. வாரத்தில் ரெண்டு மூணு முறையாச்சும் இந்த மாதிரி சூப்பாக வச்சு எடுத்துக்கோங்க, ரொம்பவுமே நல்லது. முடக்கற்றான் செடியிலிருந்து அதோட இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாங்க. அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் முடக்கற்றான் ரோட் சைட்லேயே வந்து நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அதனால அதில் நிறையவே மண்ணெல்லாம் இருக்க சான்ஸ் இருக்குங்க. ஸோ ரெண்டு மூணு வாட்டி கூட நல்லா அலசிக்கோங்க. அலசி எடுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை நல்லா பிழிஞ்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான பொருட்களை நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இதெல்லாமே நான் இடித்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வந்து மிக்சி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டாக ஒரு கொரகொரப்பாக இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இடித்து எடுத்திருந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகத்தை வந்து இதில் நம்ம சேர்த்திக்கலாம். இது ரொம்பவுமே சிம்பிளாக செய்யக்கூடிய சூப்புங்க. ஸோ வந்து ரொம்ப மெனக்கெடலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இடையில எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. நல்லா வதங்கினதும் பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் நம்ம சேர்த்திக்கலாம். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக இன்றைக்கி எந்த காரமோ மிளகாயோ எதுவுமே நான் சேர்த்தல. குருமிளகுல இருக்க காரமே வந்து போதுமானது. முடக்கத்தான் கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கசப்பு தன்மையுடையது. ஸோ அதனால் சூப் நீங்கள் செஞ்சதும் சூடாக கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தன்மை அவ்வளோவா இருக்காது. இல்லை நான் ரொம்ப கசப்பாக சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அது வந்து கசப்பை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவி வச்சிருந்த முடக்கத்தான் கீரை அதில் நம்ம சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் மூணு கப் சூப்புக்கான மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கீரையில் இருக்க எல்லா எசன்ஸுமே நல்லா சூப்பில் இறங்குங்க. நல்லா ரெண்டு மூணு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முடக்கற்றான் கீரையில் வந்து நிறையவே ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. மெயினாக வந்து கை கால் வலி, மசில்ஸ் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் டயட்டில் சேர்த்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Sainu's Diary follow பண்ணிக்கோங்க.